நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் temple darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் காஞ்சி மகான் பகுதியில் Maha Periyava தன்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தையும் அதிலிருந்து அவர் கற்றுக்கிட்ட விஷயத்தையும் தன்னுடைய அணுக்க தொண்டர்களான வேதபுரி மாமா, பரணீதரன், பாலு மாமா இவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிட்டார். அந்த சுவாரஸ்யமான நிகழ்வை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு எல்லாமே உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் அதை செயல்படுத்துவோமா அப்படிங்கிறது கேள்விக்குறியான விஷயம்தான். ஒரு விஷயம் நடந்தால் அதை பற்றி நாம் சோகப்படுவோம் அல்லது பரிதாபப்பட்டு பேசுவோம். ஆனால் அதை நிவர்த்தி பண்ணுற மாதிரியான ஏதாவது ஒரு காரியம் உடம்பு ரீதியாகவோ அல்லது பண ரீதியாகவோ நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னா அது கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்கும். Maha Periyava இது மாதிரி ஒரு விஷயத்தை தான் தன்னோட அணுக்க தொண்டர்கள்ட்ட பகிர்ந்துக்கிட்டார். Maha Periyava தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பணத்தையும் காசையும் தொட்டதே இல்லை. காஞ்சி காமக்கோடி பீடத்துல Maha Periyava பீடாதிபதியா, பீடாதிபதினா துறவி சன்னியாசி அப்படின்னு கூட எடுத்துக்க வேண்டாம், அந்த சமஸ்தானத்துக்கே அதிபதி. அப்போதைய மடம் எப்படி இருக்கும் அப்படின்னா யானை, குதிரை, ஒட்டகம் இந்த பரிவாரங்களோடையே இருக்கும். அப்படி ஒரு சமஸ்தானத்துக்கு அதிபதியா இருந்த மடத்தினுடைய பாரம்பரியத்துல வந்த Maha Periyava எந்தவித பகட்டுமே இல்லாம எளிமையா தன்னுடைய நூறு வருட காலத்தை எப்படி கடந்து சென்றார் அப்படிங்கிறது ஆச்சரியமான விஷயமா இருக்கும். Maha Periyava தன்னுடைய ஆறு ஏழு வயசு இருக்கும் பொழுது தன் அம்மா அப்பாவோட தூங்கிட்டு இருக்கார். அப்போ அவருடைய வீட்டு கிச்சன் சைடு ஒரு தடபுடால்னு ஒரு சவுண்டு கேட்குது. நடு இரவுல இந்த மாதிரி சவுண்டு கேட்ட உடனே எல்லோரும் பதட்டமா எழுந்திருக்கிறாங்க. யாரோ திருட வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அக்கம் பக்கத்துல இருந்தவங்கெல்லாம் ஓடி வராங்க. கையில கம்பு கல்லெல்லாம் எடுத்துட்டு ஓடி வராங்க.
அந்த கிச்சன் சைடு போய் பார்த்தா ஒரு மரநாய் காட்டிலிருந்து ஓடி வந்திருக்கு. ஏதாவது சாப்பாடு இருக்குமா அப்படின்னு அந்த கிச்சன்ல அந்த வாசம் பிடிச்சு வந்து வெள்ளம் இருந்த ஒரு பாத்திரத்துக்குள்ள தலையை விட்டுருக்கு. அதனுடைய தலைப்பாகம் வந்து அந்த பாத்திரத்துக்குள்ள மாட்டிக்கிச்சு. அதை திரும்பி எடுக்க முடியாம அது திணறினதுல நிறைய பாத்திரங்கள்லாம் உருண்டு விழுந்து இந்த மாதிரி ஒரு பெரிய சவுண்டு கேட்டது. எல்லோரும் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு நாய் அப்படின்னு தெரிஞ்சு அந்த பாத்திரத்தையும் நாயையும் ஒவ்வொருத்தராக பிடிச்சு இழுத்து அந்த நாயினுடைய தலையை பாத்திரத்திலிருந்து வெளியே எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த நாயை காட்டுப்பகுதியில் கொண்டு போய் விட்டுடுறாங்க. இந்த சம்பவத்தை மகா பெரியவா பார்க்குறார். இதிலிருந்து நமக்கு ஏதோ வாழ்க்கை பாடம் இருக்கு அப்படிங்கிறத உணர்றார். இன்னொரு சம்பவம், மகா பெரியவா ஒரு நாள் காலங்காத்தால தன்னுடைய வீட்டு திண்ணையில உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கார். காலை கீழே தொங்க போட்டு ஆட்டிக்கிட்டே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கார். காலில் அவர் தங்க காப்பு ஒன்று போட்டிருக்கார். அந்த வழியா வந்த ஒருத்தர் என்ன பண்றார், இந்த காப்பை பார்த்த உடனே அவருக்கு இந்த காப்பை திருடணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு. பெரியவா சின்ன குழந்தை தானே, பக்கத்துல வந்து பேச்சு கொடுக்குறார். அப்படியே பேச்சு கொடுத்துட்டு, இந்த காலில் இருக்கிற காப்பு ரொம்ப லூஸா இருக்கு, அதை நான் வந்து டைட் பண்ணி தந்தா நீ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சின்ன பையன்தான் அப்படிங்கிறதுனால அவனுக்கு தகுந்த மாதிரி பேசி அந்த காப்பை இவர் கழட்டி வாங்கிடுறார். பெரியவாவும் அந்த காப்பை கழட்டி கொடுத்துடுறார். அவர் எடுத்துட்டு போயிடுறார். வீட்டுக்குள்ள ஓடி போய் அம்மா கிட்ட பெரியவா அப்பாவியா ஒரு விஷயம் சொல்றார். அம்மா, ரொம்ப நாளா என் காலில் போட்ட காப்பு லூஸா இருந்ததுல்ல, நீங்க கூட வளர வளர சரியாயிரும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா, ஒரு மாமா வந்தார், அவர்கிட்ட கொடுத்துருக்கேன், அவர் வந்து சரி பண்ணி கொண்டு வந்து தரேன்னு சொல்லியிருக்கார் அப்படின்னு காலை காமிக்கிறார். பெரியவா காலில் காப்பு இல்லைங்கிறத மகாலட்சுமி தாயார் அப்பதான் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒரே பதட்டம், ஏன்னா தங்க காப்பு யாரோ எடுத்துட்டு போயிட்டா அப்படிங்கிறது தெரிஞ்சிடுது. இப்போ பதட்டத்தோட வெளியே வந்து ஓடி பார்க்குறா, யாருமே இல்லை. அக்கம் பக்கத்துல ரெண்டு பேரை கூட்டிக்கிட்டு அந்த தெரு முழுக்க ஊர் முழுக்க எல்லாம் தேடி பார்க்குறாங்க. அந்த நபர் இல்லவே இல்லை. இந்த ரெண்டு சம்பவங்களும் வாழ்க்கைக்கான தத்துவத்தை உணர்த்துறதா மகா பெரியவா சொல்றார். எப்படி அப்படின்னா, பசிக்காக ஒரு நாய் வந்து வெள்ளத்தை சாப்பிட வந்தது, தெரியாதனமா அந்த பானைக்குள்ள மாட்டிக்கிச்சு. ஆனா அதனுடைய பசி போகாமையே அது அடிச்சு விரட்டிட்டாங்க.
ஆனா இன்னொருத்தர் தன்னுடைய தேவையை மீறிய ஒரு விஷயமா ஒருத்தருடைய பொருளை அபகரிக்க நினைச்சு ஏமாத்தி வாங்கிட்டு போயிடுறார். இதை ஒண்ணுமே பண்ண முடியல. இதுதான் கர்ம வினை அப்படின்னு சொல்றது. அதாவது நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பொருள் நமக்கு தேவையில்லை அப்படின்னா அது அடுத்தவங்களுக்கானது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். யாராவது ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து ஒரு விஷயத்த கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான விஷயத்த நாம வச்சிருக்கோம் அப்படின்னு தான் நாம எடுத்துக்கணும். அப்பதான் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமே வரும். இந்த உலக இயல்பான நிலையே என்ன அப்படின்னா, ஒருத்தர் இன்னொருத்தருக்கு கொடுக்கறது மூலமா தான் இந்த உலகம் இயங்கிட்டே இருக்கு. ஏதோ ஒரு விஷயத்துல இருக்கலாம். அறிவை பகிர்ந்துக்கிறது, பொருளை பகிர்ந்துக்கிறது, பணத்தை பகிர்ந்துக்கிறது, இது மாதிரி தான். எது யாரிடம் இல்லையோ அதை இருக்கிறவங்க கொடுக்கணுங்கிறது தான் விதி. இதை கொடுக்காம வச்சிருக்கிறது பாவம். கொடுத்து அந்த நிலையிலிருந்து அவங்கள பாதுகாக்கிறது நம்மளுடைய மனித கடமை. அது மகா புண்ணியம் அப்படிங்கிறாரு மகா பெரியவா. மகா பெரியவா இதற்காகவே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த பணம்னால நமக்கு எந்த ஒரு விஷயமும் நடந்துராது அப்படிங்கிறதுனாலேயே பணத்தை கையிலேயே தொடாம மறுத்தார். பெரியவா காலில் ஒரு காப்பு கழட்டிட்டு போன அந்த திருடன் மகா புண்ணியவானா கூட இருக்கலாம். அவனோட தேவை அப்போதையே அந்த காப்பா கூட இருக்கலாம். அந்த காப்பு எடுத்துட்டு போயிட்டு வித்து அதுக்கப்புறம் அவன் திருந்தி கூட இருக்கலாம். ஆனா அதே நிலை நீடிக்கும் அப்படின்னு சொல்லிடவே முடியாது இல்லையா? அதனால நம்மளுடைய அடிப்படை தேவை அப்படின்னா எல்லோருக்குமே பசி ஒண்ணுதான். அந்த நாய் வந்து வெல்லத்தை சாப்பிட வந்தது. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எவ்வளோ வெல்லம் வச்சாலும் அந்த நாய் ஏத்துக்கவே ஏத்துக்காது, சாப்பிடாது. பசிக்கிறப்ப மட்டும்தான் சாப்பிடும். நமக்கும் அதே விதி தான். பசிக்கும் பொழுது நம்ம சாப்பிடுவோம். மூணு வேளை நாலு வேளைன்னு ஒரே வேளையில சாப்பிட்டு முடிக்க முடியாது. அது மட்டும்தான் போதும் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயமா இருக்கும். இது எல்லா விஷயங்களிலுமே இந்த நிலை வரணும் அப்படிங்கிறது தான் பெரியவா விரும்பினார். அதை தன்னுடைய பக்தர்களுக்கும் சிஷ்யர்களுக்கும் இதை நிறைய இடங்கள்ல விவரிச்சுட்டே இருந்தார், சொல்லிக்கிட்டே இருந்தார். வெவ்வேறு தருணங்கள்ல வெவ்வேறு விஷயங்கள் மூலமா இதை தெரிவிச்சுட்டே இருந்தார். அதனாலதான் பெரியவானுடைய தாரக மந்திரம் அப்படின்னா சிக்கனம், சேமிப்பு, சேவை. நீங்க ஆடம்பரமா வாழ்ந்து உங்களுடைய மகிழ்ச்சிக்காகவே ஒரு விஷயத்தை செலவு பண்றதை விட இன்னொருத்தனுடைய சோகத்தையோ அல்லது அவங்களுடைய கஷ்டத்தையோ தீர்க்கிற மாதிரி ஒரு விஷயத்தை உங்களால பண்ண முடியும் அப்படின்னா அதை விட ஒரு பெரிய புண்ணியம் இந்த உலகத்துல இல்லை.
ஆனால் மகா பெரியவா தனக்கு இல்லாத போதும் மற்றவங்களுக்கு கொடுக்கறது தான் விரும்பினார். நான் ஏற்கனவே நிறைய எபிசோடில் சொல்லியிருக்கேன். போன எபிசோடில் கூட சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் மடம் திண்டாடின சமயம் அப்படின்லாம் சொல்லியிருக்கோம். அந்த சமயத்துலேயும் மகா பெரியவாட்ட போய் எனக்கு ஒரு உதவி வேணும் அப்படின்னா அவர் அவங்களுக்கு உதவி பண்ணுற ஒருத்தரை வர வச்சு அந்த உதவியை அவர் செய்ய வைப்பார். அது எவ்வளோ பெரிய மனநிலை. அது சின்ன வயசுலேருந்தே மகா பெரியவாக்கு இருந்தது அப்படின்னா அவர் மகான் தான். இந்த மனநிலை உள்ள அத்தனை பேருமே மகான்கள் தான். இதை இன்னும் மேலா சொல்லணும் அப்படின்னா மகா பெரியவா கூட இருந்து இந்த விஷயங்களையெல்லாம் பகிர்ந்துக்கிட்ட வேதபுரி மாமாகட்டும், பாலு மாமாகட்டும், பரணிதரன், மணிகண்டன், இந்த மாதிரி அவர் கூட இருந்த அத்தனை பேருமே இதே சிந்தனையோடு தான் இருப்பாங்க. அவர்களும் மகான்கள் தான். மகா பெரியவானுடைய பக்தர்களான நாமளும் நம்மளால முடிஞ்ச உதவியை பிறருக்கு செய்ய நினைப்போம். பணமாக தான் வேணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவங்களுக்கான உதவி எது வேணாலும் இருக்கலாம். அந்த மனம்தான் நமக்கு தேவை. ஒரு ஆறுதலான வார்த்தையாக கூட அந்த உதவி இருக்கலாம். அது மாதிரியான சிந்தனையோட மகா பெரியவாவை நாம் தினமும் bakthi பண்ணுவோம். ஒரு நிறைவான, நிம்மதியான, சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இது மாதிரி அற்புதமான விஷயங்களை நாம் சிந்திக்கிறதுக்கு bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் temple darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.